எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல, அதாவது விருச்சிக ராசியில ரிஷப லக்னத்துல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது புதன் பகவானுடைய திசையில இருநூத்தி முப்பத்தி ஒரு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த காணொலியில கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். அதே மாதிரின்றது ஏழாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. நம்ம கிரிவலம் போய் சுத்திட்டு வந்தா நமக்கு பிடிச்ச பாவங்கள், நமக்கு இருந்த தோஷங்கள், ரெண்டாவது மன அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அப்படின்றதுனால கிரிவலம் போறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி பௌர்ணமி. அது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது பதினாலாம் தேதி தேய்பிற அஷ்டமி. தேய்பிற அஷ்டமியில வந்து பார்த்தா கால பைரவரை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது போல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம விடை தெரியாம நம்ம வந்து அலைஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பதினாலாம் தேதி தேய்பிற அஷ்டமியில கால பைரவரை வழிபட்டா நம்மளோட கஷ்டங்கள் தீரும் அப்படின்றது ஐதீகம். கால பைரவரை வழிபடுங்க. கடகராசி நேயர்களே, கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் எவ்வாறு இருக்க போகுது அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவா கடக ராசி அப்படின்னா நண்டு ராசின்னு சொல்லுவாங்க. பொதுவா கடக ராசிக்காரங்க எப்படின்னா, நம்ம கஷ்டத்துல இருந்தா கூட மத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி போய் உதவி செய்வோம். அதுதான் பழமொழி சொல்லுவாங்க, நண்டு தின்னு கொளுத்து போனா வங்கல் இருக்காது. நமக்கு ஒரு நல்ல நேரம் இருக்குதுன்னா அதை நான் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கம்மன் இருக்க மாட்டோம். ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல யாருக்காவது நான் உதவ போயிடுவோம். அப்போ உதவிக்கு போனா கூட உபத்திரையும் பேர் வாங்கிட்டு வந்துடுவோம். பாலும் வெள்ளை, பால் டேர் வெள்ளை. பால் குடிச்சிடலாம், ஆனா பால் டேர் குடிக்க முடியாதுல்ல. பால் டேர் அப்படின்னா விஷம், குடிக்க முடியாது. பொதுவாக கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் தான் நிறைய பேர் கண்டிப்பா நினைப்பீங்க. இதுல ஏன் சொல்றேன்னா, கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப வரைக்கும் நாம மட்டுமே இந்த பிரபஞ்சத்துல நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க எப்பயோ நீங்க வந்து வாழ்க்கையில சாதிச்சிருப்பீங்க.
அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, கூட பிறந்தவங்க, அவங்க கட்டிட்டு வந்தவங்க, இது போல குடும்பத்துக்காக வேண்டிய உழைக்கக்கூடிய ஒரே ஜீவன் யாருன்னா கடகராசிக்காரங்க தான். எனக்கு தெரிஞ்சு கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, தனக்குன்னு ஒரு ரூபாய் எடுத்து வச்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் குடும்பத்துக்காக வேண்டி ஓடி ஆடி உழைக்கக்கூடியவங்க யாருன்னா மேக்சிமம் கடகராசிக்காரங்க தான். பட்ட இடத்துல படும் கெட்ட குடி கெடுன்ற மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு அடிமேல அடி அடிமேல கண்டிப்பா இழுந்துகிட்டே இருக்கும். நம்ம ஐடியா கொடுக்குறவங்க நல்லா இருக்கிறாங்களே, நாம நல்லா இல்லையே, என்ன காரணம், ஏது காரணம், இதை நம்ம நிலைமை இப்படியே போயிடுமா, இல்ல எப்பதான் மாறும்? இப்ப மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எப்ப சாமி நான் வீடு கட்டுவேன்னு கேட்பாங்க, எப்ப நான் வண்டி காரு வாங்குவேன்னு நினைப்பாங்க, வெளிநாடு எப்ப போவேன்னு கேட்பாங்க. ஆனா கடகராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கறதெல்லாம் ஒண்ணுதான், கடன் பிரச்சனை இல்லாம நான் இருப்பனா, நோய் நொடி இல்லாம நான் இருப்பனா, என் வாழ்க்கை எப்பதான் சாமி மாறும், என் சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நான் கண்ணியமா எப்ப வாழ்ந்து காட்டுவேன், இந்த ரீதியில மட்டும் நீங்க எப்பயுமே கான்பிடண்டா இருப்பீங்க. ஏன்னா இது வரைக்குமே கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது நான் முன்னே சொன்னதுதான், ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது செய்யற வரைக்கும் ஓய மாட்டீங்க. ஆனா அந்த மாதிரி இருந்தா கூட முதலாளிக்கு விசுவாசமா இருந்து, அதாவது தன்னோட உழைப்பு எல்லாமே அவங்க கிட்ட கொடுத்துட்டு இன்னைக்கு வெறுங்கையா வீசிட்டு வரக்கூடிய நிலைமை தான் கடகராசிக்காரங்களுக்கு. எல்லாருமே வந்து சாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்களே தான். ஆனா கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. பிளாட்பாரம் இருந்தாதான் சாதிக்க முடியும், பிளாட்பாரம் இல்லைன்னா சாதிக்க முடியாது. நமக்குன்ற ஒரு பாதை இருந்தாதான் அந்த பாதையில பயணம் பண்ண முடியும். அது போல பாத்தீங்கன்னா இன்னி வரைக்கும் மத்தவங்களுக்காக வேண்டி நீங்க உழைச்சு கொடுத்தீங்க, இதுக்காக இதுக்கு மேல உங்களுக்காக வேண்டி மத்தவங்க உழைக்க போறாங்க. அந்த வாய்ப்பு கண்டிப்பா உங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து பொதுவாக அதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன்னா யாருன்னா அதிதேவதை. பொதுவா என்னோட அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் கடகராசியில பிறந்தவங்க மட்டும் கண்டிப்பா சொல்றேன் அழகா இருப்பாங்க, கலைமுகமா இருப்பாங்க. ஏன்னா நவகிரகத்திலேயே அழகு யாருன்னா சந்திரன் தான். அவருடைய ராசியில பிறந்தவங்க நீங்களும் கருப்பா இருந்தா கூட கலைமுகமா இருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு வகையில சாதிக்கணுன்ற ஈடுபாடு கண்டிப்பா நிறைய இருக்கும். எண்ணங்கள் எதிர்பார்ப்பு அதிகமா இருக்க தவிர நமக்கு கண்டிப்பா நம்ம நேரம் ஒத்து ஒத்துழைச்சிருக்காது. அந்த உடைய நேர காலம் இப்ப உங்களுக்கு அமைப்பா வந்திருக்குது. காரணம் என்னன்னா, இப்ப உங்க ராசிக்கு சுக்கிர பகவான் இப்ப உங்க ராசியில வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா அதுவும் பார்க்கும்போது சுக்கிரன் யாரு அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவரே யாருன்னா சுக்கிரன் தான். கேள்விப்பட்டிருப்பீங்க, கொடுக்கிறவரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு சுக்கிரன் சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட சுக்கிர பகவானே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். பொதுவா ஒரு இடத்துல நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றோம், பதினொன்னாம் இடம் நல்லா இருக்குதா முதல்ல பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பதினொன்னாம் இடம்ன்றது லாபஸ்தானம்.
அதாவது நாலு காசு சம்பாதிக்கக்கூடிய இடம், மிச்சம் வைக்கக்கூடிய இடம், சாதிக்கக்கூடிய இடம், வாழக்கூடிய இடம், வளரக்கூடிய இடம். அந்த பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரனே உங்க ராசியில வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல பதினாலு தேதி வரைக்குமே சுக்கிரன் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலம். இது எல்லாம் போக பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்தது அடுத்தடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் வரப்போகுது. காரணம் என்ன அப்படின்னா, அடுத்தது வந்து பார்த்தா குரு பகவான் அதிசாரம் ஆகிறாரு. அந்த குரு பகவான் அதிசாரம் ஆகும்போது மிதுனத்திலிருந்து உங்க ராசிக்கு தான் வரப்போறாரு. இருபத்தி ஆறு நாள் வந்து உக்காந்துட்டு அதுக்கப்புறம்ன்றது உங்க ராசியில குரு பகவான் வக்கரம் அடைஞ்சு இருபத்தி ஆறு நாள் வக்கரத்துல உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் மீண்டும் பயிற்சியாக போறாரு. இப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்தது உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ் இருக்கிறதுனால கண்டிப்பா அதாவது கடகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அற்புதமா இருக்குது. அதுக்குதான் முன்ன சொன்ன, மற்றவங்களுக்காக வேண்டி நீங்க உழைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இதுக்கு மேல உங்களுக்காக வேண்டி மத்தவங்க உழைக்க போறாங்க. சரிங்களா? முயற்சி எடுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்பா காலத்துல வந்து நடந்து போனாங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம காலத்துல வண்டியில போனோம். இப்ப நம்ம பிள்ளைங்களுக்காக என்ன பண்றாங்க, கார் தேவைன்னு எதிர்பார்க்கறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் அடுத்தடுத்து அப்டேட் ஆகும்போது கண்டிப்பா கடகராசியில பிறந்தவங்களுக்கு நிச்சயமா இதுக்கு மேல ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்குள்ள கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இல்ல சாமி, நீங்க சொல்றவங்களாம் அப்படிதான் சொல்றீங்க, ஆனா எனக்கு ஒண்ணும் நல்லது நடக்கலையே அப்படின்னு கேட்டா இருந்தது என்னமோ உண்மைதான். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்தது. கிட்டத்தட்ட ரெண்டரை வருடம் வச்சு செஞ்சிட்டாரு, ஆட்டி படைச்சிட்டாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் கடகராசி பிறந்தவங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி முடிஞ்சது. அப்ப வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா இப்ப அஷ்டமத்து சனி முடிஞ்சு நல்லது கொடுக்கக்கூடிய காலம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா இந்த மாதிரி நேரங்கள் உங்களுக்கு நெருங்கி வரும்போது நம்ம ஜாதகமும் நமக்கு நல்லது சப்போர்ட் பண்றாங்களா? அதாவது ஒரு மனிதனுடைய ஜனன காலம், இப்ப நீங்க ஒரு இடத்துல ஜாதகம் பாக்குறீங்கன்னா எதுக்காக நீங்க எந்த மாவட்டத்துல பிறந்தீங்கன்னு கேக்குறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சூரிய உதயம் மாறும். அப்ப அந்த சூரிய உதயம் மாறும்போது ஒரு வினாடிக்கு ரெண்டரை நாளைக்குன்றதை போட்டு அதனுடைய சுய ஜாதகத்தை கணிச்சு பார்த்து இண்டிவிஜுவலா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரியும் போது இந்த தேதிக்கு மேல உங்களுக்கு நல்லா இருக்கும், இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்றத நம்ம அக்குரேட்டா துல்லியமா சொல்லலாம் இல்லைங்களா? அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய நேர காலம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம பிறந்த டேட்டா பிறந்த டைம் மட்டும் அக்யூரேட்டா தெரிஞ்சு வச்சு நம்ம ஒரு இடத்துல பார்க்கும்போது நம்ம நேர காலங்கள் எப்ப மாறும், அதுக்குண்டான பலன்களை எப்ப கிடைக்குன்றதை நம்ம அக்யூரேட்டா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேல உண்மையாலுமே நல்ல ஒரு பாதையில நல்ல ஒரு பொசிஷன்ல போயிட்டு இருக்கிறீங்க. நீங்க அடுத்தடுத்த அடுத்தது நீங்க வாழ போறீங்க. அதுக்குண்டான யோகம் உங்களுக்கு சூப்பரா இருக்குதுங்க. சரிங்களா? அப்ப உங்களுடைய ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன், தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப இந்த மாசம் பதினாறு தேதி வரைக்கும் பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு நாலு காசு உங்க வீட்டுல சேரும்.
நீங்க நினைச்சது பண்ணலாம். நிறைய பேருக்கு பாருங்க, இந்த ஆடம்பர பொருள் அத்தியாவசிய பொருள் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது எல்லாமே இந்த பதினாறு தேதிக்குள்ளார நீங்க முயற்சி எடுத்தா கண்டிப்பா வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா மாத கிரக சூரியன் அவரு தான் இப்ப உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து புதன் பகவான் ரெண்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. நிச்சயமா உங்களுக்கு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி ஸ்கூல் படிப்பு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்க போகுது. அது போக பாத்தீங்க அப்படின்னா காலேஜ்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நிச்சயமா அடுத்த கேட்டகரிக்கு போறதுக்கு என்ன ஒரு வாய்ப்பு அப்படின்னு முயற்சி பண்ணா அதுக்குண்டான ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கும். அது போக பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு இப்ப உங்க ஜென்மத்திலேயே இருக்கிறதுனால நிச்சயமா இந்த காரு வண்டி எடுக்கணும் புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு பதினாலு தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்க ராசியில தான் உட்கார்ந்துருப்பாரு. அப்ப அந்த வண்டி வாகனம் வாங்குற யோகம் பிரகாசமா இருக்குது. முயற்சிடுங்க, கண்டிப்பா நீங்க பண்ணலாம். எல்லாருமே இல்லை வாங்கணும்னு நினைச்சு ரொம்ப நாளா தடையா இருந்தவங்களுக்கு இப்ப நீங்க முயற்சி எடுத்தா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அது போக உங்களுக்கு செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப வந்து மூணாம் இடத்துல செவ்வாய் உட்காரும் போது மறைமுகமான முறையில ஏதோ ஒரு சப்போர்ட் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அது நண்பரா இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், தாய் தந்தையா இருக்கலாம், ஏன் மனைவியா இருக்கலாம், இல்ல மனைவிக்கு கணவனா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஏற வகையில ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அப்ப இது போக பார்த்தா உங்களுக்கு குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்கிறேன்னா அசையும் சொத்துக்கள் இப்போதைக்கு வேண்டாம், அசையாத சொத்துக்கள் தேடுற அளவுக்கு உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நான் முன்னே சொன்னேன், அடுத்தது குரு வந்து அதிசாரம் ஆகிறாரு, வக்கரத்துக்கு வராரு. வக்கரமாகும் போது பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு சிரமத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தவர் அடுத்தது உங்களுக்கு நல்ல பலன்களையுமே சேர்த்து கொடுக்கிறாரு. சரிங்களா? அதுதான் உங்களுக்கு சொன்னது. குரு தான் முக்கியமான ஒரு கிரகம். அந்த குருவே உங்களுக்கு வந்து பார்த்தா பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்து சிரமத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்ப சிரமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லது கொடுக்கிறாரு. இது நீங்க வரும்போது அது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது. முழுமையான விவரம் உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கலாம். எந்த டேட்ல இருந்து எந்த டேட் வரைக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். அது போக பார்த்தோம்னா சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சொத்து வந்து விற்கிறதோ இல்ல வாங்குறதோ இல்ல புதுப்பிக்கிறதோ இல்ல புதுசா ஒரு இடம் ஆரம்பிக்கிறதோ ஒரு தொழில் தொடங்குறதோ கொல்லைக்கு போனா கூட கூட்டு வேணாம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி விஷயத்திலெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது கண்டிப்பா கடகராசிக்காரங்களுக்கு நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.